சூரியன் நகர்வது உண்மையா? அறிவியல் பேசும் குர்ஆன். இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் அவனே படைத்தான். ஒவ்வொன்றும் அதனதன் பாதையில் வானவெளியில் நீந்துகின்றன. குர்ஆன் இருபத்தி ஒன்று முப்பத்தி மூணு. இந்த வசனங்களில் மேற்குறிப்பிட்ட மற்ற வசனங்களிலும் சூரியன் குறிப்பிட்ட காலம் வரை ஓடிக்கொண்டே இருக்கும் என்றும் ஏனைய எல்லா கோள்களும் இவ்வாறே ஓடுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த வசனங்களிலும் இவ்வாறு கூறப்படுகிறது. அதாவது இருபத்தி ஒன்று முப்பத்தி மூணு முப்பத்தாறு நாற்பது. ஒரு காலத்தில் பூமி தட்டையாக இருக்குதுன்னு தான் மனுஷன் நம்பிக்கிட்டு இருந்தான். பிறகு உருண்டையாக இருந்ததுன்னா உருண்டையாக இருக்கின்ற பூமியே இந்த குடும்பத்தின் மைய பகுதி என்று கூறி சூரியன் பூமியை சுற்றி வருகிறது என்றான். அதாவது பூமி மைய புவி மைய கோட்பாடு அது அது கொஞ்ச நாள் இருந்துச்சு. இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் அவனே படைத்தான். ஒவ்வொன்றும் அதனதன் பாதையில் வானவெளியில் நீந்துகின்றன. இது குர்ஆன் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றுங்க. ஓரளவு வானியல் அறிவு உள்ளவர்கள் கூட சூரியனும் ஓடுகிறது என்ற செய்தி புதுமையாக இருக்கும். எப்போ இது நான் சொல்கிறது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி. சூரியன் ஒரு இடத்தில் நிலையாக நிற்கிறது என்றும் அந்த சூரியனை சுற்றியே பூமி, செவ்வாய், சந்திரன் போன்ற கோள்களெல்லாம் அதன் அதன் பாதையில் சுற்றி வருகின்றன என்றும் நம்பி இருந்தோம். நான் மட்டுமல்ல, அறிவியல் அறிஞர்கள் கோபர்னிக்கஸ், கெப்லர், கலீலியோ போன்ற மேதைகள் எல்லாம் கூட சூரியன் நகருவதில்லை என்ற கொள்கையை கொண்டிருந்தனர். இது வந்து சாதாரண மனிதர்கள் மட்டுமே நினைக்கலைங்க, பெரும் பெரும் அறிவியல் அறிஞர்கள்லாம் யார்? கோபர்னிக்கஸ், கெப்லர், கலீலியோ இவர்கள்லாம் கூட என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கனாக்க, சூரியன் நகர்வதில்லை, அது ஒரு இடத்துல தான் நிற்கிது அப்படின்னு தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வசனத்தில் என்ன சொல்கிறான் இறைவன்? இறைவன் இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் அவனே படைத்தான். ஒவ்வொன்றும் அதனதன் பாதையில் வானவெளியில் நீந்துகின்றன. இந்த நீந்துகின்றனங்கிற அந்த வார்த்தை வந்து எவ்வளோ சூப்பரான ஒரு வார்த்தை பாருங்க. ஒரு மீன் எப்படி கடலில் எப்படி நீந்தி போதோ அது மாதிரி தான் இந்த அண்ட சராசரங்களில் இந்த கோள்கள் எல்லாம் ஒன்றை ஒன்று பிடிக்கி இழுத்துக்கிட்டு எல்லாம் ஒன்றோட ஒன்று நீந்திக்கிட்டு போகுது சேர்ந்து. அடுத்து தொலைநோக்கியை கண்டுபிடித்த கலீலியோ கூட சூரியன் நகர்வதில்லை என்ற நம்பிக்கையிலேயே இறந்தும் போனார். இரவும் பகலும் ஏற்படுவதற்கு சூரியன் நகர்வு அவசியமில்லை என்பதாலேயே பெரும்பாலான அறிஞர்கள் சூரியன் நகர்வதில்லை என்ற கோட்பாடை கொண்டிருந்தனர். பிறகு பூமியை சூரியன் பூமி சுற்றி வருகிறது, சூரியன் அப்படியே இருக்கிறது என்றான். அதுக்கு பிறகு வந்தது என்னன்னாக்க, சூரியனை பூமி தான் சுற்றி வருது, சூரியன் அப்படியே இருக்கிறது அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு வந்தானுங்க அறிவியல் அறிஞர்கள்லாம். இன்று பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது, சூரியனையும் சுற்றுகிறது. பூமி தன்னைத்தானே சுற்றுவதற்கு ஒரு நாள் என்றும் சூரியனை சுற்றி முடிக்கின்ற காலம் ஒரு வருடம் என்றும் மனிதன் அறிந்து கொண்டான். இது எப்போ அறி அறிஞ்சதுங்க? இப்போ சமீபத்தில் தான்.
நம்ம ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வசனத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பூமி இவ்வாறு சூரியனை சுற்றும் போது சூரியன் என்ன செய்கிறது என்றால், அது தன்னைத்தானே சுற்றி கொண்டு இந்த பூமியை தன் குடும்பத்தைச் சேர்ந்த மற்ற கோள்களையும் இழுத்து கொண்டு மணிக்கு ஒன்பது லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிக்கொண்டே இருக்கின்றது என்று இன்று விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். ஆக சூரியன் ஒரு தலைமையை எடு ஏற்படுத்தி கொண்டு அந்த கோள்கள் அத்தனையும் பிடிச்சி இழுத்துக்கிட்டு அது பாட்டு ஓடிட்டு இருக்குது. மணிக்கு ஒன்பது லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிட்டு இருக்குது. அது பாருங்க, இவ்வளோ வேகமாக ஓடுது. நமக்கு வந்து அதோடைய அந்த அதிர்வுகள் எதுவுமே நமக்கு தெரியுதா பார்த்தீங்களா? நம்ம வந்து பூமியில் வந்து எந்த எவ்வளோ ஈஸியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எந்த ஒரு அந்த நகர்வுகள்லாம் தெரியாமல் எவ்வளோ அருமையாக நமக்கு இறைவன் படைச்சு கொடுத்துருக்குறான் பாருங்கள். சூரியன் சுழன்று கொண்டே இருக்கின்றது என்பது மட்டுமல்ல, ஓடிக்கொண்டும் இருக்கின்றது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை ஓடிக்கொண்டே இருக்கும் என்றும் சொல்ல வேண்டுமானால் நிச்சயம் அது இறைவனின் கூற்றாகத்தான் இருக்க முடியும். யார் நாம் வந்து நபிகள் நாயகம் காலத்தை நம்ம வந்து யோசித்து பார்க்கணும். அந்த மக்களுக்கு அறிவியல் அறிவுங்கிறது சுத்தமாகவே கிடையாது. அந்த காலத்தில் தான் இந்த வசனங்கள்லாம் இறங்குது. அது இது சம்மந்தமாக அறிஞர் ஹெர்சல் என்ன கண்டுபிடிச்சாருனாக்க, அறிஞர் ஹெர்சலின் கண்டுபிடிப்பை பற்றி அறிவியல் அறிஞர் டூயிக் பின்வருமாறு விளக்குகிறார். ஏனைய நட்சத்திரங்களை போன்று சூரியனும் விண்ணில் நகருகிறது. நட்சத்திர தொகுதி ஒன்றில் பிரகாசமான வேகா எனும் நட்சத்திரத்துக்கு உள்ள ஒரு இடத்தை வில்லியம் ஹெர்சல் ஆய்வு செய்து கொண்டிருந்த போது அங்குள்ள நட்சத்திரங்களில் அவர்களுக்கு இடையில் உள்ள தூரம் கூடிக்கொண்டே வருவதை கவனித்தார். அதே நேரத்தில் அந்த திசைக்கு நேர் எதிர் திசையில் இருந்த நட்சத்திரங்கள் ஒன்றோடு நெருங்கி வந்த வந்த காட்சி அளிப்பதையும் கவனித்தார். இது உள்ளபடியே பூமி உட்பட கோள்கள் அனைத்தையும் தன்னுடன் இணைத்துக் கொண்டு சூரியன் நகர்வதனால் ஏற்படும் தோற்றமே இந்த நிகழ்வுக்கு காரணம் என விளங்கி கொண்டார். கவனிச்சிங்களா? அந்த நட்சத்திரங்களுடைய தூரம் வந்து ஒரு இடத்துல கூடிக்கிட்ட போகுது, ஒரு இடத்துல குறையுது. அப்போ இதோட காரணம் என்னன்னாக்க, அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த சூரியன் வந்து நகர்ந்தா தான் இது சாத்தியப்படும் அப்படின்னு அவர் வந்து ஒரு முடிவுக்கு வராரு. இதெல்லாம் இவ்வளவு ஆய்வுகள் பண்ணி இத்தனை அறிஞர்கள் வந்து பரிசோதனை கூடங்களில் வந்து தொலைநோக்கியை வச்சு மொட்டை மாடியில் நின்றுக்கிட்டு தொ தொலைநோக்கிகளை வச்சு அந்த கோள்களுடைய நகர்வுகளெல்லாம் கண்காணித்து தான் இந்த உண்மைகள்லாம் சொல்ல முடியும். ஆனால் இங்கே குர்ஆன் வந்து சர்வசாதாரணமாக இது ஒன்று சொல்லிட்டு போகுது. இது வந்து ஒரு அறிவியல் புத்தகம் இல்லைன்னு நான் முன்னாடி சொல்லிட்டேன். போகிற போக்கில் இது மாதிரியான அறிவியல் கருத்துக்கள் நமக்கு கிடைக்குது. அந்த காலத்தையும் நம்ம நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். ரசூல்லா ந நபிகள் நாயகத்துடைய காலத்தையும் இப்போ உள்ள காலத்தையும் நம்ம இப்போ உள்ளவங்களே கூட ஒத்துக்க மாட்டாங்க. சூரியன் நகருதா, என்னப்பா சொல்கிற, சூரியன் நகர்ந்தாக்க நமக்கு இங்கே கண்ணுக்கு தெரியணுமே, அது நம்ம பாட்டுக்கு டெய்லி தான் பார்த்துட்ருக்கோம், கரெக்டாக ஒரு இடத்துல உதிக்குது, ஒரு இடத்துல மறையுது, எங்கேயுமே வந்து சூரியன் நகர்வதாக தெரியலையேப்பா அப்படின்னு தான் இங்கே இப்போ உள்ளவங்க கூட சொல்லுவான். ஆனால் இதை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடி குர்ஆன் வெறும் சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போகிறத பார்த்து வியக்கிறோம்.